பாருங்க. ஆனந்தம் விளையாடும் வீடு. வாங்க, எங்கிருந்து வந்திருக்கு? யாரு? ஒரே கூப்பிடு, ஒரே கூப்பிடு. ஆ சரி, உட்காருங்க.
அண்ணே வாங்கி வரேனே.
நீங்க உத்தரவுக்கு ஏ சிவா வாடா, உத்தரவுக்கு வாங்கி வைடா. இன்னும் 2 தரம் கால் வந்துட்டு வாங்க.
சிவானா ஒரு மாதிரி கும்பிடுதானே.
ஐயா ஐயார்கள் 40 ஆண்டுகளுக்கு முன்னால நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க? 40 ஆண்டுகளுக்கு முன்னால எந்த ஊர்ல இருந்தீங்க? உங்களுக்கு வயசு எத்தனை? 35? அப்ப 15 வயசுல நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க?
அண்ணே பட்டுக்கோட்டை பேசுறேன்.
திருவண்ணாமலை. 40 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க முன்னோர்கள் வேற இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அங்க இறந்து போற ஒரு பெண் உங்களுக்கு குலதெய்வமா இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு உங்க இருக்க இடத்துல பச்சையம்மன் கன்னிமாரம்மன் இருக்காங்களா? முனீஸ்வர சாமி இருப்பாரு, இருக்காரா? கால் வந்து கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். குழந்தை வரம் கொடுக்கலாம் அப்படின்னு உத்தரவாயிடுது. போன ஆஃப் பண்ணுங்க முதல்ல. இடையில இடையில போன் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. டாக்டர் போய் செக் பண்ணீங்களா?
நமஸ்காரம்.
என்ன சொன்னாங்க?
1K 1K
கண்ண முடிக்காது.
சாவகாசம்.
ஹார்மோன் பவர் கரெக்டா இருக்கு. உயிரணுக்கள் பற்றி என்ன பேசுனாங்க? கால்
மாதேவின்னு பார்த்தா எடுக்க மாட்டேன்.
ஆப்ளிகேஷன்
எடுக்க மாட்டேன்.
உயிரணுக்களை சரி பண்ண.
யாரா
தம்பி வாடா, கதை இருக்கிற
எடுக்கல, அதான் எடுக்கல.
எப்போ எடுக்கல?
ரொம்ப நாள் ஆகுது. நான் சொல்லதுக்கு வரேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லலை.
திறமா அப்படி புரியல. கண்ண முடிக்கா, எதையுமே நினைச்சுக்கா. சும்மா உன் கருத்தெல்லாம் சேர்த்து விடுறா விடுறா விடி.
யார் ஒரு ஆள் சொல்கிறப்ப லாட்ரியா
76%
அடிக்கவே மாட்டேங்குது. லாட்ரி எடுக்க சொல்லுவாங்க.
குழந்தைக்கு இது போதுமான சக்தி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உன்னைய சொல்லி உன் மனசை தளர்த்திருக்காங்க, புரியுதா? அதனால உனக்கு அந்த சக்தியை மீண்டும் பிரதிபலித்து கொடுக்க வேண்டிய பவர் என்கிட்ட இருக்கு. நான் தாரேன். கால்
எப்படி இருக்காரு?
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் நான்.
யார் இருக்கும் அதான்
அருமையான பாட்டு இல்லப்பா. ஏன் உங்களை பார்த்தோம் இந்த பாட்டை நான் பாடிட்டேன்? உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், அவனுக்கு பேர் முருகன்னு வைக்கணுமா? அதனாலதான் இந்த பாடலை நான் பாடினேன். நான் சொல்லக்கூடிய பழம் நீ வாங்கி சாப்பிடணும். உன் உடல்ல தேவையான ஆற்றல் கிடைச்சிடும். வைகாசி விசாகம் எம்பெருமான் முருகனுக்கு உலகத்திலேயே புனிதமான நாள். உண்மையா இல்லையா? அந்த விசாக காலத்திலிருந்து ஜனன காலம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அதுவே குழந்தை பாக்கியமாக மலரும். சகல சக்தியும் செல்வமும் பெற்று இருப்பாய். வெற்றி அடைவாயப்பா. காப்பாற்று. அதிசயமா பிறக்கும்டா. நல்லா போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கால்வலி தீரும். பௌர்ணமிக்கு வந்து சேருங்கண்ணே. குணமாக்கி தரேன். பிள்ளைகளை நல்லா ஆக்கிடுவேன். போன தரேன் பாரேன். இது இல்லைண்ணே. கருப்பசாமி அப்படியா? என் விவசாய இடங்கள் சம்பந்தமாக எனக்கு மனசுல கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னு கேட்டது யாருப்பா? என்னடா இடம் உங்களுக்கு? விவசாய இடம் எவ்வளோ வச்சிருக்க? யாருக்கெல்லாம் குழப்பம் இல்லை? உங்க ரெண்டு பேரும் கால் விழுந்துருப்பா. ஆசை வச்ச பச்சை கிளியே. என்னக்கா எத்தனை பிள்ளைய? எதை எடுத்தாலும் என் சொல்ல மீறி மீறி பேசி என் வீட்டுக்குள்ள அமைதி இல்லாமல் இருக்கு சாமின்னு உன் உள்ளம் சொல்லுது. வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்லை. செத்து போயிருட்ட மாடு கூட என் மனசுல தோணுது. அப்படி ஒவ்வொரு நாளும் கருப்பசாமியை நினைச்சு நினைச்சு நீ கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கியான். அதானே காலில் விழுந்துருவான். ஊமை போல இருப்பான். வீட்டுக்குள்ள சண்டை போடுவான், எரும மாட்டு. நல்ல வேலை இருக்காங்களா? சுறுசுறுப்பான பையன். சரி சரி. உன் பொண்டாட்டி வாய் திறந்து சொல்லலை, அவன் உள்ளத்துக்குள்ள உள்ளதை நான் சொல்லியிருக்கேன். அதனால நீ அவளை குற்றவாளின்னு நினைக்கிறதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. என்ன இவனை மாதிரி ஆட்கள் இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு லாபமே கிடையாது.
என்னப்பா சொல்றீங்க? உண்மையா இல்லையாம்மா? இவனை மாதிரி ஆட்கள் இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு லாபமே கிடையாது. அதான் முக்கியம். உன்னுடைய விவசாய இடத்துக்குள்ள போனேன், எதுவும் மாறுபாடாக எதுவும் செய்வன இவன கோளாறு வச்சு நம்ம வெள்ளாம விளையாம இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கு. நான் கொஞ்சம் கண்ணை விழிச்சு பார்க்கட்டுமா? நீங்க ரெண்டும் கண்ணை மூடுங்க. ஐயா, அந்த இடத்தை எனக்கு கொஞ்சம் அறுதியிட்டு காட்டுப்பா. தண்ணீருக்காக ஒரு இடத்தை செலெக்ஷன் பண்ணி அது அறவுரையோடு நின்று பலன் இல்லாம ஒரு இடம் உன் ஏக்கருக்குள்ள கிடக்கு. சரிதானா? அந்த இடத்து எல்லைக்குள்ள இவ்வளவு நீட்டத்துல செம்பு தகடு சொறி வச்சு. இப்ப 3 ஆண்டு காலங்களாகவே இடத்தை வச்சிருக்கவா வேண்டாமா, கொடுத்துருவோமா, எடுத்துருவோமா, இதை நம்பி பாடுபாட்டு நம்ம என்ன வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? பெரிய துயரமா இருக்கமே, ஊரை விட்டு போகவும் முடியாது, மரியாதையோட வாழவும் முடியல, என்னதான் பண்ண எனக்கு புரியலையேன்னு நீங்க கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கலாம். உண்மைதானே? காது வந்து பாருங்க. பாதாரம் உன் திருப்பாதாரம் இந்த அவனியில் உனையன்றி துணையேது முருகா. உங்க கடனை தீர்க்கிறதுக்கு நான் பணம் தாரேன். உங்க இடத்தை பொன்விளையும் பூமியாக நான் புனிதமாக்கி தந்துட்டேன். வெற்றி. இந்தா செல்வாக்காவா, நல்லா இருப்பாங்க. வேற என்னமா வேணும்? பணத்தை கொடுத்து ஏமாந்துருவான் உன் புருஷன். என்னைய நம்பி அந்த இடத்துக்கு போய் பேச சொல்லு, வேலையை நான் வாங்கி தரேன், தந்த பிறகு பணம் கொடுங்க. சரினா? வா வெள்ளை இந்த புண்ணியமடைவாய். இந்தாடா தம்பி, போலீஸ் வேலைக்கு போவாய். என்ன வேலைக்கு போ? நல்லா இரு. கருப்பசாமி, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கண்ணீர் இருக்கு ஐயா, அதை சரியாக்கி தர முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். என்னக்கா உன் பிள்ளை எங்க இருக்கு? வா. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன் எட்ட இருந்தே சுவைத்தாலும், எங்க இருந்து எட்ட இருந்தே சுவைத்தாலும் இனிக்கும் மணக்கும். எவ்வளவு நாள் ஆச்சு? எதுக்கு போனாரு? காலில் விட்டுருவான். போனவன் பிள்ளையோட வருவான், நீயும் அழுத. ஏன் உன் மகன் பொண்டாட்டியோட தானே போயிருக்கான், உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு தெரியல சாமி, அவன் நல்லவனா எப்படி எனக்கு யாருன்னு
அவனுக்கு நல்லவான்னு தெரிய போய் தானாக்கா அவன் கூட்டு போயிருக்கான்.
என்னோட இந்த மதத்துல தான் வேற சாமி கும்பிடுறேன்ட்டு போயிட்டானே.
அழாம உட்காரு, உனக்கு விளக்கம் நான் சொல்லுவேன். இப்போ உன் மகன் அவளை விட்டு பிரிய மாட்டான். பிரிச்சு கொண்டு வரணுங்கிறது நியாயமும் கிடையாது. அவளை வேணும்னு அவன் சேர்த்துக்கிட்டான். இனிமே வரும்பொழுது குழந்தையோட தான் வருவான். என்ன பண்ண போற நீ சொல்லு, என்ன பண்ணணும்? நீ தான் மனதார ஏற்று உன் மனதை பக்குவப்படுத்தி வைக்கணும். அவன் அவனை நல்லா காப்பாத்திக்கிடுவான். அவன் நல்லா பக்குவமான பிள்ளை தான், நல்லா அனுபவம் உள்ள பிள்ளை. காலை வந்துட்டுவான். ஊரெங்கும் உறங்கையிலே அவன் உள்மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காத்தே நீ ஓடி போய் சொல்லிவிடு. அழாத, கண்ணீர் வடிக்காத, மனதை அடக்கு. அதுக்கு பிறகுதான் உனக்கு நான் விளக்கம் சொல்ல முடியும். அழுதா கொஞ்ச நேரம் எங்கேயா போய் இருந்து அழுதுட்டு இங்க வந்து வா. கண்ணை மூடு முதல்ல, உன் மனத்தை பக்குவப்படுத்து, நிதானமாக இரு முதல்ல. அப்பா வர சொல்லுங்க. சரி, எந்த ஊர் உனக்கு? ஏன் பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாரு, அவன் போட்டா கொண்டா போ, நான் வாங்க மாட்டேன். உண்மைதானே? அதுக்கு முன்னால என்ன உத்தரவு இருக்குங்கிறத தெளிவு பண்ணி தரேன். போயிட்டான். கருப்பசாமி என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கைய நெறிப்படுத்தி நல்லா அமைச்சு தரணும்னு கேட்டு வந்திருக்காரு ஒருத்தர். யாரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? அப்படியா? சரி ஓகே. ஏய் உட்காரு. எந்த ஊர் உனக்கு? காது எனக்கு செவிடுதான். உட்காரு.
கருப்பசாமி. ஆமா, அப்படியா? என்னுடைய மனை சம்பந்தமாக மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு. என்ன மனைன? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வாங்க. ஒரு காலத்துல உங்க குடும்பத்துல யாராவது சாமி ஆடினாங்களா? ஆடி இருக்காருன்னு சொன்னாங்களா? இப்ப அதை நீங்க கும்பிடுறீங்களா? கும்பிடுறீங்க. அந்த சாமி ஆனது இப்ப யாரும் இல்லை. போன் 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 கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். வீடு வாங்குறது சம்பந்தமாக 1.25 ஆண்டுகளாக மன வருத்தமும் குழப்பமும் நடந்தது. தேவையில்லாத மனிதர்களின் இடைஞ்சலால் அங்க நிம்மதியா வாழவும் முடியல, அந்த இடத்தை வளர்த்துக்கிடவும் முடியல. இந்த நிலையிலிருந்து மாற்றமாகி உனக்கு செம்மையாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு
பக்தர்கள் அமைதியா இருங்க. மொபைல் போன் சைலண்ட் பண்ணுங்க, எரிச்சல் படுத்தாதீங்க.
பொறுமையா இருக்குமா? என்ன பேச்சாங்க? இதற்கிடையில வீட்டுல ஒருத்தருக்கு உடல்நிலை அடிக்கடி சரியில்லாம போய் மனக்கோளாறு, எதையாவது எனக்கு அப்படி செஞ்சிட்டாங்க இப்படி செஞ்சிட்டாங்க அது இதுன்னு சொல்லி ஓயாத டென்ஷன் இருந்துகிட்டு இருக்கு. கிரகங்கள் தான் காரணமே தவிர தெய்வ வினை கோளாறுகள் காரணம் இல்லை. அப்படி எதுவும் நடக்கவில்லை. அதனால உன் மனை சொந்தமான விஷயத்தை நான் ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும் உனக்கு? இந்தா வந்து சேர்ந்துரும். உன் பிள்ளையே உனக்கு எதிரியாக நடக்கக்கூடிய விதியை உடையவன் நீ. அவன் மனதை பக்குவப்படுத்தி ஒற்றுமையாக்கி தாரேன். நல்லா இருப்பான். சரியா? கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? திருமணம், கல்யாணம். உனக்கு காது கேட்குமா? கேட்கும்ல. காது கேட்குமான்னு நான் என்ன சொன்னேன்? நீ என்ன கேட்ட என்கிட்ட வந்து? திருமணம் உங்க வீட்டில் யாருக்கு நடக்கணும்? நீ வா. கல்யாணம் என்னம்மா? காலில் விழுந்துட்டு வா, காலில் விழுந்து கும்பிட்டு வாக்கா. அவளுக்கு புரிய மாட்டேங்குது பாவம்.
உட்கார். உன் வீட்டுக்குள்ள வந்தேன், ஒரு முன்னோர்களுடைய ஆத்மா ஒன்று தெய்வமா இருக்கும் உன் வீட்டுக்குள்ள. அதெல்லாம் ஒழுங்கா கும்பிடுறீங்களா நீங்க? வீட்டு வாசலுக்கு போனேன், பக்கத்துல ஒரு பைப் இருக்கு. அந்த பைப் விட்டு ரைட் சைடில் போனால் 2 மரங்களும் ஒரு சின்ன தெய்வமும் இருக்கிற இடம் இருக்கு. அதானே உன் தெரு. கால் வந்துட்டோம். உன் புகுந்த வீட்டு வகையறாக்களுக்கும் உனக்கும் அடிக்கடி மனக்குழப்பமும் தகராறும் நடக்கும். அதுல நிறைய பணங்களும் மன வருத்தமும் ஆகி கொஞ்சம் பகைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் உனக்கும் எதிர்ப்புலாம் ஆக்கி தரேன். உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கை நடத்துறதுக்கு இன்னும் 3 மாத காலம் அவகாசம் இருக்கு. புரியுதா? ஆனி மாதம் ஆடி அமாவாசைக்குள்ள உன் பிள்ளைக்கு நிலையான தொழிலும் அமைஞ்சிரும், கல்யாணமும் நடந்துரும், தங்கமா வாழ்வான். பெற்றுக்கா. முத பிள்ளை பொம்பளை பிள்ளை, பச்சையம்மான்னு பேர் வச்சுக்கா. வாழ்க கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. பாலக்காடு, கேரளம், பாலக்காடு. எங்க இருக்கீங்களா? எந்த ஊர்ல போயிருக்கலாம்? கிருஷ்ணகிரி. நான் வரலாங்க.
இல்லைன்னா பரவாயில்ல, லைவ் போடலாம்.
நீங்கள் பாலக்காட்டு மாதவனோ? நீங்கள் பேர் எந்த? நீங்கள் பேர் அனில்குமார். ஓ, இங்க வா. வெளிநாடு சம்பந்தமா தொழில் தொடர்புடையவர் யாரு? ஃபாரின் சம்பந்தமா தொடர்பு இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு உங்களுக்கு வா, கால் வந்துட்டு வா.
இல்லை,
கண்ணிருந்தும்
வீடியோலாம் நாங்கள் எடுத்துட்டு நீங்கள் அங்கே
அமைதி. ஏக்கா கீழே உட்காரு. என்ன பரிமாற்றம் நடக்கு? சக்கா பக்கா கிக்கான்னு இருக்குது. என்ன வேணும்பா? ஒரு கையில எடை கூடுதல் இருக்கு, ஒரு கையில எடை குறைவா இருக்கு. என்னன்னு பார்ப்போம். என்னடா வேணும் தம்பி? நீ கண்ணை மூடு, நான் உன் வீட்டுக்குள்ள வரட்டும். உங்க எல்லைக்குள்ள நுழைந்தவொன்னு ஒரு சர்ச்சு வருது இருக்கா? கிறிஸ்தவ சர்ச்சு ஒண்ணு, ஒரு பள்ளி உண்டா?
வேற என்ன பள்ளி இருக்கு? இருக்கு. வேற மதத்தை காட்டுதா அதான் இருக்காங்க. அப்புறம் ஐயப்ப சாமியை வழிபடக்கூடிய இடம் இருக்காங்க. கால் ஒன்று.
அது அவன் சொல்லிட்டான். இந்த ராஜா
உண்மையை சொல்லணும், நம்ம பொய் சொல்லிடக்கூடாதம்மா. ஏன் இந்த பிரச்சனை நமக்கு தெரியணுமே தாயி. யாரால நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சுங்கிறது நமக்கு விளங்க வேண்டாமா? மகனே அருகில் வா. உன்னுடைய மகனுக்கு கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாம இப்பொழுது மைண்ட் டிப்ரெஷன் ஆனத மாதிரி ஒரு சின்ன ஃபீலிங்ஸ் அவனுக்கு இருந்துகிட்டு இருக்கு.
சொல்லிட்டு தான் பேசுவாங்க.
உண்மை. இரவில் தூங்க மாட்டான், மனக்குழப்பம் அடைவான். உங்களுக்கு தேவையில்லாம டென்ஷனா அவன் அமைதிப்படுத்த முடியாத வேதனை. இது ஏன் வந்தது? செய்வன கோளாறா, இல்ல அவனுக்கு வேலை சம்பந்தமான சிந்தனையா, இல்லாட்ட வேற சிந்தனையா அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
வாரிசு போகிறவங்க வீடியோ ஃபுல்லாக அவருடைய செல்லை இது கம்ப்யூட்டரில் எடுத்துருவோம்ல. ஆ
இரண்டு விதமான கோளாறு. ஒண்ணு, ஃப்ரெண்ட்ஷிப் சம்பந்தமாக அவனுடைய உள்மனம் பாதிக்கப்பட்டது ஒன்று.
இது எத்தனை ஓப்பன் பார்க்கணும்.
இன்னொன்று, அவன் நினைத்த வேலையை பெற முடியாமல் அவன் தோல்வி அடைந்தது ரெண்டு. இப்ப அதுக்கு அடுத்து ஜோபுக்கு போகக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட எந்த ஒரு சக்தியும் இல்லை அப்படின்னு கற்பனை செய்து கொண்டு மன சிதைவை அடைந்து விட்டான். இதுதான் உண்மை. கால்
இது யாரு யாரு
தாயே, நீ கனியாகி அவன் கண்ணீரை நிறுத்துவாயா? பாப்பா, இந்த கனியை வீட்டில் போய் அறுத்து புழிஞ்சு அவனுக்கு கொடு, மேலெல்லாம் தேய்ச்சி குளிக்க வை, அவன் கண்ணீர் நீக்கும், கவனம் என் பக்கம் வரும், கருணையை கொடுத்து அவனை செம்மையாக வாழ வைப்பேன். அடுத்து வரும்போது நீ அவனோடு என்னை பார்க்க வருவாய், ஆனந்தமும் பெறுவாய். சென்று வா மகனே. பௌர்ணமிக்கு மறுநாள் என்னை வந்து பார். கருப்பசாமிக்கு அதே பாலக்காட்டு எல்லை தொழில் சம்பந்தமாக நீங்க பாலக்காடா தொழில் சம்பந்தமாக சிந்தனை செய்து வந்தது யார்? என்ன தொழில்பா? வா.
பின்னாடி
பூமிக்கு கீழே பொண்ணு இருக்குமா பொருள் இருக்குமான்னு யாரோ சொன்னாங்கன்னு தேடி இடிச்சு பார்த்தேன், ஒண்ணுமே இல்லைன்னு உண்மையும் தெரிஞ்சாச்சு.
பின்னாடி
காரணம் உன் இடத்த மேப் போட்டு பார்த்தேன். விவசாய இடத்தினுடைய கடைசி பகுதியில் ஒரு மலை சரிவு போல ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் அதிசயங்கள் இருக்குமோன்னு கொஞ்சம் யாராவது சொன்னாங்களா உனக்கு? வித்தியாசமா எதுவும் இருக்குன்னு யாரும் சொன்ன உனக்கு குழப்பம் பண்ணாங்களா?
இல்லைங்க, அது கோயிலுக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கோயில் கமிட்டி கிட்ட கேட்டேன். கோயில் கமிட்டி சரி பார்க்கலாம், 2 3 வருஷம் சொல்லிட்டு இருந்தேன். கோயிலுக்கு சாமி கோயிலுக்கு சிவன் கோயில் கட்டுறதோ முருகன் கோயில் கட்டுறதோ நம்ம கொடுத்துடலாம் அந்த இடத்த அப்படின்னு சொல்லி நான் கமிட்டிக்கார்ட்ட சொன்னேனுங்க. அப்புறம் வந்து பார்க்கலாம், எப்படி இதுவே கொஞ்சம் கண்டினியூ பண்ண போகணும்.
சற்று பொறுமையாக இரு, அதை உனக்கு வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. அங்கு ஒரு அதிசயமான பொருளை நீ எடுப்பாய்.
அப்பாவுக்கு உடம்புல கால் எரிச்சல் இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டு ரொம்ப அதான்
அவரை குணமாக்கி தரேன். 3 முறை என்னை பார்ப்பாயாக. வார பௌர்ணமிக்கு முன்னாடி என்னை வந்து பார். உன் இடத்துல இருந்து கொஞ்சம் மண்ணு கொண்டு வா. ஓ ஜெயிச்சிருவா.
விற்க
விற்க வேண்டிய இடத்துல மண்ணு கொண்டு வா.
பௌர்ணமிக்கு.
பௌர்ணமிக்கு மறுநாள் வரணும். 11ஆம் தேதி வா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே பாலக்காட்டு எல்லை பெண்ணடியாள் வாமா. என்ன டாக்டருக்கு படிக்க போறியா? அப்படியா? டாக்டர் ஆகுவியோ? உங்க அம்மாட்ட சொன்னியே நீ. காலில் வந்துட்டு வா. இந்த பிள்ளை டாக்டர் ஆயிரும்.